சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் ரெண்டு உணர்ச்சிகளை வச்சிருக்கிறான். மிக முக்கியமான உணர்ச்சிகளை. நிறைய உணர்வுகள் இருக்கிறது மனிதர்களுக்கு. அதில் குறிப்பாக ரெண்டு உணர்வுகள் இருக்கிறது. அந்த ரெண்டுமே மனிதனை விட்டு போவதே இல்லை. அந்த ரெண்டு உணர்வுகளும் அந்த மனிதனுக்கு இல்லைன்னு சொன்னால் அவன் மனிதனாகவே வாழ முடியாது. அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த உணர்வுகளாக அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னால் அந்த ரெண்டு உணர்வுகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒன்று என்னன்னு சொன்னால் ஆசை. ஒன்று ஆசை, ஆசை என்கிற ஒரு உணர்வு. அடுத்து ரெண்டாவது கோபம். கோபத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். மனிதனுக்கு ஆசை இல்லை அப்படின்னு சொன்னால் அவனுக்கு தனக்கு என்ன தேவையோ நன்மையான விஷயங்களாக அதை தேடிக்கொள்வதற்கு என்ன செய்ய மாட்டான்னு சொன்னால் முனைய மாட்டான், தேட மாட்டான். எந்த விதமான ஆசைகளையும் அவன் எந்த விதமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளாமல் அவன் இருந்து விடுவான் என்பது நாம் பார்க்கிற உலகத்திலே பார்க்கிற ஒரு செய்தி. ஆக ஆசை என்பது எல்லா மனிதர்களுக்குமே இருக்கிறது. அவர்கள் தேடுகிறார்கள். அந்த தேடல் நல்லதாக இருக்க வேண்டும் என்பதுதான் மார்க்கம் சொல்லித் தருகிற ஒரு செய்தி. அடுத்து ரெண்டாவதாக நாம் சொல்லுகிற ஒரு செய்தி கோபம். அந்த கோபம் இருக்கே, அந்த கோபம் இல்லாவிட்டால் மனிதன் தனக்கு தீங்கிழைத்துக் கொள்வதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள மாட்டான் என்கிற செய்தியையும் நாம் பார்க்க முடிகிறது. கோபம், ஒரு மனுஷனுக்கு கோபம் இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் எப்போ எங்களுக்கு எந்த இடத்துல எவ்வளவு அப்படிங்கிறதுக்கான அந்த செய்திகளை எல்லாம் உள்வாங்கி கொண்டான் என்று சொன்னால், உள்வாங்கி கொண்டு அந்த கோபத்தை வெளிப்படுத்துவான்னு சொன்னால் அவன் தீங்கிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும். ஆக கோபமும் ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டியதுதான் என்பது நாம் புரிந்து கொள்ளுகிற ஒரு செய்தி. கோபம் வேண்டும், அதுவும் ஒரு அல்லாஹுடைய ஒரு அருளாகவே இருக்கிறது என்று கூட நாம் சொல்லலாம். கோபம் கூட அல்லாஹுடைய ஒரு அருள் என்று கூட நாம் சொல்லலாம் என்று சொன்னால், கோபம் பல சந்தர்ப்பங்களிலே நமக்கு நன்மையை பெற்றுத் தருகிறது. மார்க்க ரீதியான விஷயங்களுக்கு நாம் கோபப்படுகிற பொழுது என்பதை நாம் ஹதீதுகளிலும் திருமறையிலையும் பார்க்கிற பொழுது நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆக அன்பிற்கினியவர்களே, கோபம் என்பது ஒரு அருள். எனவே அது குற்றமல்ல. கோபப்படுவது என்பது குற்றமல்ல, அது வேண்டும் என்பது நாம் புரிந்து கொள்ளுகிற ஒரு செய்தி. அது இயற்கையானதும் கூட. அந்த கோபம்ங்கிறது இருக்கே, அது நம்மிடத்துல நாம வரவழைத்துக் கொள்வதல்ல, அது இயற்கையானதாகவும் இருக்கிறது என்பதையும் நாம் எல்லோருமே புரிந்து வைத்திருப்போம். கண்டிப்பாக அதை நாம் உணர்ந்தும் இருப்போம். பல சந்தர்ப்பங்களிலே நாம் அதை அனுபவித்திருப்போம் என்பது அன்பிற்கினியவர்களே நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை.
அன்பிற்கினியவர்களே, இந்த கோபத்தை பற்றிய சில பழமொழிகள், கோபத்தை பற்றிய சில பழமொழிகள். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழியை சொன்னால் அதனுடைய பொருளை சொல்லுகிறேன். கோபம் என்பது இருக்கிறதே அது ஒரு அரை பைத்தியம் என்று சொல்லி வைத்திருக்கிறது. கோபம் இருக்கே அது ஒரு அரை பைத்தியம். அதே போல அரபியில உள்ள ஒரு பழமொழி, அதனுடைய பொருள் என்னன்னு சொன்னா, கோபத்தினுடைய ஆரம்பம் இருக்கிறதே அது பைத்தியம், அதனுடைய முடிவு இருக்கிறதே கடைசியில வருத்தத்திலே போய் முடியும் என்று ஒரு அரபியிலே ஒரு பழமொழி சொல்லித் தருகிற செய்தியையும் நாம் பார்க்க முடிகிறது. அதே போல தமிழிலே பல பழமொழிகள் இருக்கிறது. அதில் ஒன்று ரெண்டை நாம் பார்ப்போம். கோபத்தோடு எழுந்தவன் நஷ்டத்தோடு அமருவான் என்று தமிழிலே கோபத்தை பற்றி சொல்லித் தருகிற ஒரு பழமொழியாக நாம் பார்க்கிறோம். அதே போல நம்ம எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று சொல்லுவார்கள். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று சொல்லுவார்கள். அதுவும் தமிழிலே கோபத்திற்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு பழமொழியாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இன்னும் தமிழ்ல ஒண்ணு சொல்லுவாங்க, கோபம் குடிகெடுக்கும் என்று சொல்லுவார்கள். கோபம் இருக்கிறதே அது ஒரு குடும்பத்தையே இல்லாமல் ஆக்கிவிடும், நஷ்டப்படுத்திவிடும், நாசப்படுத்திவிடும், அந்த குடும்பத்திலே ஏகப்பட்ட பிரிவினைகளை உண்டாக்கிவிடும் என்று பொருள் கொண்டிருக்கிற கோபம் குடிகெடுக்கும் என்று சொல்லி அந்த தமிழிலே ஒரு பழமொழியை சொல்லி வைத்திருக்கிற செய்தியை நாம் பார்க்க முடியும் அன்பிற்கினியவர்களே. அதே போல பெஞ்சமின் பிராங்க்லின் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அறிஞர், அந்த அறிஞர் சொன்னார், சினத்திலே இந்த கோபத்திலே துவங்குவது இருக்கிறதே அது அவமானத்திலே கொண்டு போய் முடிக்கும் என்று அவர் சொல்லி தந்திருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போன்று தமிழிலே இன்னொரு ஒரு பழமொழி இருக்கிறது, ஓநாய் ஆட்டை வேட்டையாடுவது போல கோபம் இருக்கிறதே அறிவை வேட்டையாடிவிடும் என்று சொல்லி ஒரு அறிஞர் பெருமகனார் சொல்லி தந்திருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக கோபம் என்பது எவ்வளவு வலிமையானது, அது என்னென்ன காரியங்களை எல்லாம் நிகழ்த்தும் என்பது நாம் அனுபவபூர்வமாக அதை நாம் அனுபவித்திருக்கிறோம், அதை உணர்ந்திருக்கிறோம். அதுதான் இந்த பழமொழிகள் எல்லாம் நமக்கு சொல்லித் தருகிற செய்திகளாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே.